ஒரே நிமிஷம்.
Multi Roof நேயர்களுக்கு வணக்கங்க. எங்கள் வீட்டில் பாருங்க, அந்த முறத்தில் எல்லாமே சின்ன வெங்காயம், பூண்டு, இஞ்சி எல்லாம் எடுத்து வச்சுருக்கிறாங்க. என்ன செய்கிறாங்கங்கிறத கேட்போம். அம்பியா, இதெல்லாம் எதுக்கு எடுத்து வச்சுருக்கீங்க?
இன்றைக்கி mutton kulambu வைக்க போகிறோம்.
ஓ,
அதுக்கு mutton குழம்புக்கு உண்டானது எல்லாம் எடுத்து வச்சுருக்கோம்.
mutton kulambu பண்ணுறீங்களா?
ஆமாங்க.
ஆ.
அதுக்கு உண்டானது சின்ன வெங்காயம் வந்து ஒரு 300 கிராமாட்டம் எடுத்து வச்சுருக்கு.
ம்.
ஒரு பெரிய தக்காளி ஒன்று, இஞ்சி பூண்டு, அது mutton குழம்புக்கு தேவையான இஞ்சி பூண்டு, இந்த ஒரு டீஸ்பூன் மிளகு, 2 இருக்கு கருவேப்பிலை.
ம். எல்லாம் எடுத்து வச்சுருக்கீங்க. ஆ. ம். கருவேப்பிலை.
இப்போ இதெல்லாம் வந்து வணக்கிக்க போகிறோம்.
ம்.
வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம்.
ம்.
இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு கடாய் வச்சாச்சு.
ஆ.
இப்போ ஆயில் 2 டேபிள் ஸ்பூன் ஊற்றிக்கலாம்.
ஆ. ஆயில் ஊற்றுறாங்க. மட்டனுக்கு என்ன தோசையா இட்லியா?
இட்லி ஊற்ற போகிறோம்.
ஓ, இட்லி. இட்லிக்கு தான் mutton குழம்புக்கு அதுக்கு அருமையாக இருக்கும்.
இப்போ இங்கே பாருங்கள், இதெல்லாம் போட்டு வணக்கிக்கலாம்.
ம் ம். எல்லாம் போட்டு வணக்கிறாங்களாம்மா. பூண்டு எல்லாமே ஒன்றாவே போடலாம்.
நல்லா இப்போ ஒன்றாவே போட்டு வணக்கிக்கலாம்.
ஆ, எல்லாம் ஒன்றாவே போடலாம்.
தக்காளி மட்டும் வெங்காயம் வதங்கி வந்ததுக்கப்புறம் போட்டுக்கலாம்.
அப்புறம் போடணுமா? ஆ, சரி. எல்லாம் வெங்காயம் பாருங்க வணக்கிட்டு இருக்கிறாங்க.
இதில் எல்லாம் ஒன்றா போட்டு இஞ்சி பூண்டு மிளகு கறிவேப்பிலை வெங்காயம் எல்லாம் போட்டு நல்லா
ம். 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 நல்லா என்ன நல்லா பொன்னிறமாக ஆகணும். ஆ,
வெங்காயம் நல்லா கண்ணாடி பதத்துக்கு வதக்கணும்னா போதும்.
நல்லா வணக்குங்க பார்க்கலாம். என்ன போடுறீங்க?
இப்போ பாருங்கள், ஒரு 1/4 டீஸ்பூன் சோம்பு போட்டுக்கலாம்.
ம். ம்.
ஏன்னா நம்ம எல்லாம் கறி மசாலையே எல்லாமே போட்டு அரைச்சிருக்கு.
ம்.
கொஞ்சமாக மட்டும் போட்டுக்கலாம்.
ஓ, சோம்பு போட்டிருக்காங்க.
கொஞ்சமாக சோம்பு போட்டிருக்கோம். இது ஒரு பருப்பு கலரி கொடுத்துக்கலாம்.
ம். ம்.
இப்போ பாருங்கள், தக்காளியும் போட்டுடலாம்.
தக்காளி போட்டாங்க.
இப்போ இதெல்லாம் நல்லா வதங்கி வரட்டுங்க.
ஆ. அம்மியா வெங்காயம் வணங்கி வச்சாட்ருக்கேன்.
இப்போ பாருங்கள், இது நல்லா வதங்கி வந்துருச்சு.
ஆ. ஆ.
இப்போ அடுப்பு நிறுத்திக்கலாம்.
ஆ.
இதை ஆற வச்சு ஜாரில் போட்டுக்கலாம்.
ஆ.
இங்கே வந்து அரை கிலோ mutton எடுத்து ஒரு 4-5 டைம் நல்லா கழுவி எடுத்து வச்சுருக்கு.
mutton எடுத்து வச்சுருக்கீங்களா?
இது 1/2 கிலோ mutton kulambu வைக்கலாம்.
சரி சரி. ஆ, சரி சரி. ஏன் மிக்சியில் போடுறீங்களா மசாலாலாம்?
இது பாருங்கள், நல்லா ஆறிக்கிச்சு. இப்போ ஜாரில் போட்டு வச்சுருக்கேன்.
ஆ. ஆ.
இப்போ இதை அரைச்சி எடுத்துக்கலாம்.
ஓ.
அதே மாதிரி தேங்காய் வந்து தனியாக அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம்.
ம் ம்.
தேங்காய் வந்து ஒரு மூடியில் பாதி திருகி வச்சுருக்கு.
ஓ.
அதை வந்து தனியாக ஒரு ஜாரில் அரைச்சி வச்சுக்கலாம்.
ஓ, தனியாக.
இப்போ இதை தனித்தனியாக அரைச்சிக்கலாம்.
ஆ, சரிங்க சரிங்க சரிங்க.
இப்போ அரைச்சி எடுத்துக்கலாம்.
ஆ. தேங்காய் அரைக்கிறாங்கங்க.
இப்போ பாருங்கள், இந்த ஜாரில் வந்து இந்த வெங்காயமெல்லாம் வதக்கி வச்சோங்கல்ல, மசாலுக்கு உண்டானதெல்லாம் அரைச்சி வச்சாச்சு.
மசால் அது அரைஞ்சிருச்சா? அரைச்சாச்சு. ஆ.
இப்போ வந்து தேங்காய் தனியாக அரைச்சிக்கலாம்.
தேங்காய் அரைக்கிறாங்க. குழம்பு சும்மா அருமையாக நல்லா இருக்குமா? சூப்பராக இருக்கும். ஆ, அருமை.
mutton kulambu நல்லாயிருக்கும் டிஃபனுக்கு.
இட்லிக்கு அதுக்கு சூப்பராக இருக்கும்.
என்ன எண்ணெய் ஊற்றுறீங்க?
இப்போ பாருங்கள், ஸ்டவ் ஆன் பண்ணி குக்கர் வச்சாச்சு.
ஆ ஆ.
இப்போ வந்து ஆயில் ஊற்றிக்கலாம்.
இதெல்லாம் கடலை ஊற்றலாமா, ஆயிலே போதுமா?
ஆயிலே போதும். இது வந்து mutton kulambu, இது ஏற்கனவே கொழுப்பாக இருக்கும்.
ஆ. ஓ ரைட்.
அதனால் வந்து கடலெண்ணெய் வேண்டாம், ஆயிலே ஊற்றிக்கலாம்.
சரி சரி. என்ன கருவேப்பிலை, பச்சை மிளகா?
இது வந்து இங்கே பாருங்கள், 2 ஈர்க்கு கருவேப்பிலையும் பச்சை மிளகா அதை ரெண்டாக கீரி மட்டும் போட்டிருக்குறேங்க.
ஆ. ம்
அந்த வாசனை மட்டும் இறங்குனா போதும்.
ம் ம்
எண்ணெய் கொஞ்சம் நல்லா காஞ்சி வரட்டும்.
ம். காஞ்சிச்சாட்டு இருக்குதே, ஆவி வருது, இது அடிக்குது.
ஒரு டீஸ்பூன் கடுகு போட்டுக்கலாம்.
ஆ. கருகு பொடியுது. அடுத்தது என்ன போடுறது? ஓ, இது
இந்த கருவேப்பிலையும் பச்சை மிளகாயும் போட்டுக்கலாம்.
வயிறுலேயே தெரிக்குது, பொட்ட பொட்டா சொட சொடான்னு. அப்போ பயங்கரமாக தெரிக்குது.
இது ஒரு கலர் கலரி கொடுத்துக்கலாம்.
ஆ, சவுண்டை கேட்காது. வெடிக்குதுடா சாமி, பட்டு பட்டுன்னு. ஆ
இப்போ பாருங்கள், மஞ்சத்தூள் ஒரு டீஸ்பூன் போட்டுக்கலாம்.
ஆ ஆ. மஞ்சத்தூள் ஒரு ஸ்பூனு, டீஸ்பூனு.
இது ஒரு கலர் கலரிக்கலாம்.
ஆ. இது என்னது?
எண்ணெயிலேயே தனி மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாங்க. அப்போ தான் வந்து குழம்பு நல்லா கலர் கொடுத்து வரும்.
ம் ம். ஓ ஓ, இப்படி போட்டால் குழம்பு நல்லா கலர்ஃபுல்லாக இருக்கும்.
ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள் தனி. இங்கே பாருங்க, இதை போட்டாச்சு.
ஆ ஆ. இதே மாதிரி குழம்பு வரும்.
இப்போ வந்து mutton போட்டுக்கலாங்க.
ஓ, mutton இப்போ தான் போடணுமா? ஓ, mutton 1/2 கிலோ போட்டாங்க.
இப்போ இதை நல்லா ஒரு கலர் கலரி கொடுத்துக்கலாம்.
ஆ. சும்மா குழம்பு சும்மா கலர்ஃபுல்லாக அருமையாக இருக்கும். செய்முறை இதே மாதிரி செஞ்சு பாருங்க.
இப்போ பாருங்க, ஒரு 50 கிராம் அளவுக்கு இந்த ஒரு கப்புங்க.
ம்
இது 50 கிராம் அளவு.
ம்
இது வந்து மட்டன் மசாலுங்க.
ம் ம்
mutton kulambu வைக்கிறனால மட்டன் மசால் தூள் 50 கிராம் இதை அப்படியே போட்டுக்கலாம்.
ம். ஓ, அதுக்கு 50 கிராம் போடணுமா?
இது வந்து இப்போ காலையில் டிஃபனுக்கும் மதியம் சாப்பாட்டுக்கும் சேர்த்து வைக்கிறோங்க.
ஓ ஓ ஓ.
அதனால் இந்த அளவு போட்டுக்கலாம்.
ம் ம்.
இப்போ பாருங்க, ஒரு கலர் கலரி கொடுத்துக்கலாம்.
ஆ.
இப்போ இதுக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம்.
ம்
பாருங்க, இன்னொரு சொம்பு தண்ணி ஊற்றிக்கலாம்.
ம்
இப்போ இது நல்லா ஒரு கொதி விட்டுறலாங்க.
ம்
இந்த மட்டன் மசாலையே பட்டை கிராம்பு, சோம்பு எல்லாமே போட்டிருக்கோங்க.
ம்
அதனால வந்து அரைக்க பட்டை கிராம்புலாம் வைக்கலிங்க.
ம்
சோம்பு மட்டும் ஒரு 1/4 டீஸ்பூன் வச்சோம்.
ம்.
ஏன்னா மசால் தூளியே எல்லாமே போட்டுருக்குங்க.
மசாலா தூள் எல்லாமே போட்டிருக்கு.
இப்போ இது ஒரு கொதி வரட்டுங்க.
ஆ. அது இந்த மசாலா தூள் வந்துங்க செமையாக இருக்கும்.
பண்ணிடாதீங்க.
இந்த மட்டன் மசாலா தூளுங்க டேஸ்ட் அருமையாக இருக்கும்.
இப்போ பாருங்கள், நம்ம மட்டன் போட்டு கொதிக்க விட்டோம்.
ம்
இந்தாங்க பாருங்கள், இது நல்லா கொதி வந்துருச்சு.
ம் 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 ம்
இப்போ வந்துங்க, இப்போ வந்து அரைச்சி வச்ச மசாலா ஊற்றிக்கலாம்.
நல்லா கொதிக்குது குழம்பு.
இங்கே பாருங்கள், இப்போ அரைச்சி வச்சோங்கல்ல சாந்து, இதெல்லாம் ஊற்றிக்கலாம்.
ஆ என்ன மசாலா ஊற்றாதுக்கு முன்னாடி வாசம் வந்துருச்சு.
அது ஏற்கனவே மட்டன் மசாலா போட்டோம்ல, அதனால மணம் வரும்.
ஓ, இப்போ செமையாக இருக்குது வாசம்.
இப்போ இதுக்கு பாருங்கள், தேவையான அளவு தண்ணியெல்லாம் ஊற்றிக்கலாம்.
ம் தண்ணி ஊற்றணுமா? ஓ, நல்லா வேகிற அளவுக்கு தண்ணி ஊற்றிருக்காங்க.
இப்போது அது ஒரு கலர் கலரி கொடுத்துக்கிட்டுங்க.
ம்
இப்போ இதுக்கு உண்டான உப்பு போட்டுங்க. இந்த குழம்புக்கு உண்டான உப்பு போட்டுக்கலாம்.
உப்பு போடுறீங்க.
இந்த அளவு போட்டுக்கலாங்க, சரியாக இருக்கும்.
ம் ம்
இப்போ இதை மறுபடியும் நல்லா ஒரு கொதி நல்லா கொதிக்க விட்டு மூடி போடும்போது தேங்காய் ஊற்றிக்கலாம்.
ம் சரிங்க. ஆ குழம்பு கொதிச்சிட்ருக்கு.
இப்போ இது பாருங்கள், ஒரு 6-7 நிமிஷம் நல்லா கொதிக்க வச்சாச்சுங்க.
ஆ
நல்லா பச்சை வாசம் போக கொதிக்க வச்சாச்சுங்க.
ஆ ஆ ஆ.
இப்போ வந்துங்க தேங்காய் ஊற்றிக்கலாம்.
ஓ, இந்த தேங்காய் அரைச்சது ஊற்றணுமா?
இப்போ வந்து தேங்காய் ஊற்றிக்கலாம்.
ஆ ஆ. தேங்காய் ஊற்றிட்டாங்க. பாருங்க, தேங்காய் பால் ஊற்றி கிளறி விட்டாங்க. கிளறிட்டு இருக்கிறாங்க.
இப்போ வந்துங்க உப்பு காரம்லாம் இப்போ செக் பண்ணிக்கலாம்.
ஆ உப்பு காரம் செக் பண்ணுறீங்களா? இன்னும் குழம்பு கொதிச்சிட்ருக்கேன்.
இப்போ பாருங்கள், உப்பு காரம்லாம் செக் பண்ணியாச்சு.
ஆ டேஸ்ட் நல்லாயிருக்கு.
நல்லாயிருக்கும். கொஞ்சம் உப்பு பத்தாமல் இருந்தது, உப்பு போட்டாச்சு.
ஆ
இப்போ
குக்கர் இது போடுறீங்களா?
வந்து மூடி போட்டுக்கலாம்.
ம் ம். இது எத்தனை சவுண்டு வரணும்?
இது வந்து 4 சவுண்டு வச்சுக்கலாம்.
ம் ஆட்டுக்கறினால 4 சவுண்டு.
4 சவுண்டு வச்சுக்கலாம்.
ஆ
தேங்காய் ஏன் ஊற்றுறோங்கன்னா, அதே மாதிரி மூடி வந்து உடனே போடாமல் ஒரு 10 நிமிஷம் நல்லா கொதிக்க விட்டு அந்த பச்சை வாசல்லாம் போக விட்டுட்டு அப்புறமா மூடி போட்டு நம்ம 4 சவுண்டு வச்சோம்னா குழம்பு நல்லா மணமாக நல்லாயிருக்கும்.
ம் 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 ம். அப்போ தான் குழம்பு நல்லாயிருக்கும்.
இனி சவுண்டு வரட்டுங்க.
ம்
அப்புறம் இதிலிருந்து மட்டனை வடித்து மட்டன் வந்து வறுக்கலாம், அதையும் காமிக்கிறோம்.
ம். எங்கள் வீட்டில் ஆட்டுக்கறி குழம்பு சூப்பராக வைப்பாங்க. செய்முறை பாருங்கள். பாருங்க, 4வது சவுண்டு வந்துருச்சு. மொத்தம் கறிங்கிறதுனால 4 சவுண்டு விடணுங்களாம்மா. இது 4வது சவுண்டு.
இப்போ பாருங்கள், மட்டன் வந்து இன்னும் சவுண்ட் அடங்கலைங்க. அதுக்குள்ளே மட்டன் வறுக்கிறதுக்கு வெங்காயமெல்லாம் வதக்கி வச்சுக்கலாம். இங்கே பாருங்கள், நல்லா 2 கைப்பிடி சின்ன வெங்காயம் அறுத்து வச்சுருக்கோம். குட்டியாக ஒரு தக்காளி, 2 ஈர் கருவேப்பிலை.
ம்
இங்கே பாருங்கள், 4 பச்சை மிளகா அறுத்து வச்சுருக்கோங்க.
ம் ம்.
இதெல்லாம் போட்டு இப்போ வந்து வணக்கிக்கலாம்.
வணக்கிறீங்களா?
இப்போ பாருங்க, 2 டேபிள் ஸ்பூன் ஆயில் ஊற்றிருக்கு.
ம்.
கடுகு போட்டுக்கலாம்.
ம். அடுத்தது?
கடுகு நல்லா பொரிஞ்சிருச்சு.
ம்.
இந்த வெங்காயம் கறிவேப்பிலையெல்லாம் போட்டு பச்சை மிளகாய் இதெல்லாம் போட்டு நல்லா வெங்காயம் நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறம் தக்காளி போட்டுக்கலாம்.
ம். எல்லாம் போட்டு வணக்குறீங்க. தக்காளி கடைசியாக போடணுமா? ஆ, வணக்கம் வணக்கம். என்ன மஞ்சத்தூள் போடுறீங்களா?
இங்கே பாருங்கள், இந்த மட்டன் வறுக்கிறதுக்கு கொஞ்சம் மஞ்சத்தூள் 1/4 டீஸ்பூன் போட்டுக்கலாம்.
ம். மஞ்சத்தூள். ம். இப்போ தக்காளி போடுறீங்களா?
இப்போ பாருங்கள், நல்லா வதங்கி வந்துருச்சு.
ஆ.
இப்போ வந்து தக்காளி போட்டுக்கலாம்.
ஆ ஆ.
தக்காளி நல்லா வதங்கி வரட்டுங்க.
ம்.
நான் வந்துங்க இந்த மட்டன் வறுக்கிறதுக்கு வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட மாட்டேங்க.
ம். ம்.
ஏன்னா நம்ம வந்து குழம்பு மோந்து ஊற்றி தான் இது தாளிக்க போகிறோம்.
ம்.
நல்லாயிருக்குங்க இந்த மாதிரி செய்கிறது.
ம்.
இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இப்போ போட்டு கறி வறுத்தோம்னா டேஸ்ட் அது ஒரு மாதிரி இருக்குங்க. சாப்பிடும்பொழுது சாப்பிட்ட பிறகு ஒரு ஏப்பம் வந்துச்சுன்னா அந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஏப்பமாக வரும்.
ம்.
இது நான் இந்த மாதிரி செய்கிறது ரொம்ப நல்லா இருக்குங்க.
ம்.
இப்போ பாருங்கள், தக்காளி வதங்கி வந்துருச்சுங்க.
ஆ.
இதில் வந்து ஒரு டீஸ்பூன் மிளகாத்தூள், ஒரு டீஸ்பூன் கறி மசால் தூள் போட்டிருக்கேங்க.
ஆ. ம்.
அதையும் இதிலே போட்டு எண்ணெயிலே ஒரு பெரட்டு பெரட்டிக்கலாம்.
ஆ ஆ.
இப்போ பாருங்கள், ஸ்டீமெல்லாம் போயிடுச்சு. இப்போ mutton kulambu எப்படி இருக்குன்னு பார்க்கலாம்.
ஆ. திறந்தோன்னே வாசம் அவ்வளோ அருமையாக பட்டை கிளப்புது வாசம்.
இப்போ பாருங்கள், mutton kulambu ரெடி ஆயிடுச்சு.
ம். ம்.
நல்லா கம கமன்னு மணமாக இருக்குங்க.
ம்.
இப்போ இதை வந்து ஒரு ஜல்லி கரண்டியில் வடித்து இந்தாண்ட போட்டு மட்டனை வறுத்துக்கலாம்.
ம். தாளிக்கணுமா? இது பாருங்க, மட்டனில் இதுலேருந்து எடுத்து தாளிக்கிறதுக்கு போட்டுக்கிட்டு இருக்காங்க.
இப்போ பாருங்கள், இது அப்படியே எல்லாம் ஜல்லி கரண்டியில் வடித்து இதில் போட்டுக்கலாம்.
அவ்வளோதான். குழம்பு பாருங்க, செமையாக அருமையாக இருக்குது.
இது மட்டன் வறுத்தா தாங்க நல்லாயிருக்கும். அப்படியே குழம்போட வச்சோம்னா
ஆ, அது நல்லா இருக்காது.
சல்லுன்னு தெரியும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம். பாருங்க, மட்டன் வறுக்கிறாங்க.
இங்கே பாருங்க, இதுக்கு உண்டான கொஞ்சமாக தூளுப்பு போட்டுக்கலாங்க.
ஆ. ம். ஓ, முதல்ல எல்லாம் உப்புலாம் போட்டு வச்சிருக்குது, அதனால் கம்மியாக போடுறாங்க.
இல்லை, உப்பு வந்து குழம்பு தான் இப்போ மோந்து ஊற்ற போகிறோம். குழம்புல ஏற்கனவே உப்பு போட்டிருப்போம்.
ஆ. ஓ ஓ.
இப்போ பாருங்கள், குழம்பு வந்து ஒரு 4 கரண்டி ஊற்றிக்கலாம்.
ம்.
நம்ம குழம்புலையே இஞ்சி பூண்டு தேங்காய் எல்லாமே போட்டிருக்குறோம்.
ஆ ஆ.
அதனால் இந்த மாதிரி ஒரு தடவை செஞ்சு பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும்.
ம். ம். குழம்பு பாருங்க, இட்லி கிருமெல்லாம் கலர்ஃபுல்லாக அருமையாக இருக்க மாட்டேங்குது.
இங்கே பாருங்கள், நல்லா ஒரு பெரட்டு பெரட்டிக்கலாங்க.
ம்.
இது வந்து மட்டனோட ஒரு கொதி வரட்டும்.
ம். ம். பாருங்க, ஆட்டுக்கறி குழம்பு ரெடி ஆயிடுச்சு. நான் ரெடி பண்ணி வச்சுட்டாங்க. சரி, இது வந்துங்க ஆட்டுக்கறி வறுத்து வச்சுட்டாங்க, அதெல்லாம் ரெடியாக இருக்குது.
மட்டன்
நல்லா சூப்பராக இருக்குங்க, அருமையாக இருக்குங்க.
இப்போ பாருங்கள், நம்ம mutton kulambu ஜம்முன்னு ரெடி ஆயிடுச்சுங்க.
ம்
நல்லா சும்மா கம கமன்னு வாசனையோட பட்டை கலப்புதுங்க.
ம் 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 ம்.
வாங்க எல்லாரும் சேர்ந்து சாப்பிட்லாம்.
ஆட்டுக்கறி குழம்புங்க. ஆட்டுக்கறி வறுத்து வச்சுருக்காங்க. இட்லி பாருங்க, மல்லிகைப்பூ இட்லியாட்டம் அருமையாக சூப்பராக இருக்குது. நல்ல வாசனை. எல்லோரும் வாங்க சாப்பிட்லாம். லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கான் டச் பண்ணுங்கள். நாங்கள் நிறைய வீடியோ போட்டுட்ருக்குறோம். மேலும் உங்களுக்கு வீடியோ வந்து சேரும். நன்றிங்க.